yoghi யூடியூப் சேனலுக்கு எங்களை வரவேற்றதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ என் கூட வந்து பேரியல் நியூமராலஜி மதுரை சிவகுமார் PS மணி ஐயருடைய ஆஸ்தான PS Iyer அறக்கட்டளையில் ஆஸ்தான நிர்வாகி.
நிர்வாகி.
இப்போ அவர்கிட்ட ஒரு சில சின்ன பேட்டி மாதிரி கேட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை. இப்போ சாதாரணமாக சந்திரனுடைய ஆதிக்கத்தில் ஒருத்தவங்க பிறக்கிறாங்க. பிறந்தாங்கனாக்கா 2, 11, 29 தேதியில் பிறக்கிறவங்களுக்கு விருத்தியாம்சம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான ஒரு கருத்து இருக்குது. அது உண்மையா பொய்யா?
yoghi bhakthi channel பயனர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணாவே சொல்லிட்டாங்க, அது தவறான கருத்துன்னு அவங்களே சொல்லிட்டாங்க, உண்மைதான். இன்னொன்று என்ன அப்படின்னா 2, 11, 29, 38 இந்த மாதிரி எல்லாமே ரெண்டின் ஆதிக்கம்னு பொதுவாக சொல்லிடுவாங்க. ஆனால் அது ரெண்டுக்குரிய பொதுவான பலன்களை தர்றது இல்லை. ரெண்டு கொடுக்குற பலனை 11 கொடுக்காது, 11 கொடுக்குற பலனை 29 தராது, 20ம் தராது. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அப்போ நம்ம ரெண்டுன்னு பொதுவாக எடுத்து நம்ம சொல்லவே கூடாது. அப்படியே அது ஏதாவது சிலருக்கு பாதகமானது தருது அப்படின்னா பெயரியல் நியூமராலஜிங்கிறதுல நேமு மட்டும் வச்சு கிடையாது, டேட் ஆஃப் பர்த்தையும் பார்க்கணும். டேட் ஆஃப் பர்த்தில் டேட்டு இருக்குது, டேட்டு மந்த்து இயர் கூட்டி வந்த டோட்டல் இருக்குது. நேமில் எப்படி எந்த கிரகங்கள் எப்படிலாம் ஆக்டிவேட் செய்யுதுன்னு செக் பண்ணிவிட்டு அதை கரெக்ட் பண்ணாலே சரியாக போயிடும். அதனால் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நாளே விருத்தியம்சம் இல்லை அப்படின்லாம் இல்லவே இல்லை. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு பலன் இருக்குது, அது எதை சார்ந்து இருக்குது, அப்போ அது எப்படி வேலை செய்யும், அதை எடுத்து தான் நம்ம கொடுத்தாலே சரியாக போயிருமே ஒழிய பொதுவான கருத்து இதை எல்லா புக்லேயும் ஜென்ரலாக போட்டுடுறாங்க, அது தவறான கருத்து. என்னோடய ஆராய்ச்சியில் ஒரு 25 வருஷம் ஆராய்ச்சி இது வரைக்கும் 3 லட்சம் பேரை பார்த்துருக்கேன். ஒன்று ஒன்று ஏன் எதுக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி எடுத்த கால்குலேஷன் இது எல்லாமே. எதுவும் மக்களுக்கு வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா சரியாக இருக்கணும், இல்லைன்னா சொல்லக்கூடாது. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொடுத்து செக் பண்ணி எது சரி தப்புன்னு ஆராய்ச்சி பண்ணி எடுத்தது. ஒவ்வொரு நம்பருக்கும் தனித்துவம் ஒன்று ஒன்று இருக்குது, அதுபடி தான் வேலை செய்யுமே ஒழிய ரெண்டுன்னு பொதுவாக எடுத்து அது வேலை செய்கிறதே கிடையாது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஆணுக்கு எப்படி வேலை செய்யுதோ அதே மாதிரி பெண்ணுக்கு வேலை செய்யாது. 2 ஆணுக்கு ஒரு மாதிரியாகவும் பெண்ணுக்கு ஒரு மாதிரியாகவும் வேலை செய்யும். 11 அதே மாதிரி தான். ஒவ்வொரு நம்பரும் எந்த நம்பர் எடுத்தாலுமே ஆணுக்கு ஒரு மாதிரியாகவும் பெண்ணுக்கு ஒரு மாதிரியாகவும் வேலை செய்யும். அப்போ யாருக்கு எந்த கோயிலுக்கு போனாங்கன்னா எப்படி இருக்குன்னு நம்ம பேரையும் செக் பண்ணணும், டேட்டா பற்றியும் செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு எந்த கோயிலுக்கு போய் கும்பிடணும், ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். கோயிலுக்கு போய் நீங்கள் கையெடுத்து கும்பிட்டா போதும். கற்பூரம் கூட நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் போக வேண்டியது கொண்டு போக வேண்டியது நம்பிக்கையை மட்டும்தான். அங்கே உள்ள தெய்வத்தின் மேலே நம்பிக்கையை நீங்கள் போய் கையெடுத்து கும்பிட்டீங்கன்னா அந்த தெய்வம் நீங்கள் கேட்குறத கொடுக்கும். அது எந்த கோயிலுக்கு போகணும் எப்படி போகணுன்னு இருக்கு, அவ்வளோதான்.
இன்னொரு சந்தேகம், இப்போ திருமணம் தேதி முடிவு பண்ணுறதுல 22ஆம் தேதி, 17ஆம் தேதி, 13ஆம் தேதி, 15ஆம் தேதி, இதில் நல்லா கவனிச்சிங்க. 22 2 2 சந்திரன் சந்திரன் 4 ராகு, 13ஆம் தேதி சூரியன் குரு, அடுத்தது 17ஆம் தேதி சூரியன் கேது, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி சூரியன் புதன். இது எல்லாம் தோல்வியில் முடியுது, நல்லா இல்லை அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. இதில் எனக்கு இதில் மாற்று கருத்து உள்ளது வந்து விளக்கம் தெரிஞ்சது பார்த்திங்கன்னா, இந்த 1 7 சூரியன் கேதுங்கிறது நல்லாவே இருக்காங்க, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் 15ஆம் தேதி 1 5 முடிகிறவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் முதலில் பெண்களுக்கு மரணம் ஏற்படுது அப்படின்னு ஒரு தவறான கருத்து போயிட்டுருக்கு. ஆனால் தவறான கருத்துன்னு எடுத்துக்கவும் முடியாது. நான் பார்த்த வகையில் 2-3 சம்பவங்கள் அந்த மாதிரி இருக்குது. அது உண்மையா? அப்போ திருமண தேதியை எந்த தேதியில் வச்சா நல்லது? அப்போ 1 7ன்னு வரும்போது கூட்டி வச்சுட்டு 8 8ஆம் தேதி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தவறான கருத்தாக சொல்கிறாங்க. அப்போ சனி வந்து அந்த காரியத்தை தடை பண்ணுமா? இதுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க.
அதாவது இந்த மீடியான்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் மக்களை வந்து தவறான செய்திகள் நிறைய போய் சேர்ந்துருக்கு. எந்த ஒரு எண்ணும் யாருக்கும் எதிராக வேலை செய்யாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா 8ஆம் தேதி பிறந்தவங்க யாருமே முன்னுக்கு வர முடியாது. இளையராஜா 8ஆம் தேதி பிறந்தவர் தான். இன்றைக்கி அவர் பீக்கில் எங்கேயோ போய் நிற்கிறார், சிம்பனி போட்டிருக்காரு, எங்கேயோ போய் நிற்கிறாரு. அதே மாதிரி எம்ஜிஆர் 17ஆம் தேதி பிறந்தவர். அவர் அனுபவிக்காத எதுவுமே கிடையாது. வாழ்ந்தால் இப்படி தாண்டா வாழணும்னு வாழ்ந்துட்டு போனவர் எம்ஜிஆர் ராமச்சந்திரன், முன்னாள் முதல்வர், வணங்க வேண்டியவர்.
தடங்கள் வருது. எம்ஜிஆர் வாழ்ந்தாலும் அவருடைய வம்சம் இல்லாமல் போச்சே.
அதுக்கு காரணம் வேறு, அவர் டேட் ஆஃப் பர்த் கிடையாது. இன்னொரு கருத்து என்ன இருக்குது அப்படின்னா, 8ஆம் தேதி டோட்டலோ இல்லை தேதியிலேயே கல்யாணம் பண்ணால் பிரச்சனை இருக்கும், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அதே 14ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு 4 குழந்தை இருக்கிற ஆளையும் நான் பார்த்துருக்கேன். அப்போ தேதியை வச்சு அவங்களுக்கு கிடையாது, வேறு காரணம் இருக்குது. அது எதுன்னு பிடிச்சி நம்ம கரெக்ட் பண்ணணும். இப்போது உதாரணத்துக்கு சொன்னால் 26ஆம் தேதி சொல்லுவாங்க. 26ஆம் தேதி 8னா ரொம்ப மோசம் அப்படிம்பாங்க. 26ஆம் தேதி பிறந்த ஒரு பெண், எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண், உலக நாடுகள்லாம் சுற்றிட்டு இருக்காங்க. அஃபிஷியலாக நீ ஹையர் பொசிஷனில் உட்காந்துக்கிட்டு உலக நாடுகள்லாம் சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ எந்த எண்ணுமே நெகட்டிவாக தர்றதில்லை, யாருக்கு நெகட்டிவாக தர்றது அப்படிங்கிறதான் இருக்குது அதில். அப்போ பேர், டேட்டா பற்றி எல்லாத்தையுமே செக் பண்ணணும் நம்ம. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, பொதுவான இன்னொரு கருத்து இருக்குது, அண்ணா கேட்கலாம், நானே சொல்லிடுறேன். பேர் ஆரம்ப எழுத்து இப்படி இருந்துட்டாலே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு இருக்குது. அப்படியும் கிடையாது. அதோட டோட்டல் எந்த எழுத்து எந்த எழுத்தோட சேருது எப்படின்லாம் இருக்குது, கான்செப்ட் இருக்குது அதில். எந்த எழுத்தெல்லாம் சில எழுத்து வரக்கூடாது, ஒரு சில எழுத்து பேர்லேயே வரக்கூடாதுன்னு இருக்குது. அப்போ அது எதனால் எந்த தேதிக்குன்னு இருக்குது. அப்போ ஒன்று ஒன்று நம்ம ஜென்ரலாக புத்தகத்தை படிச்சுட்டு எல்லாருமே என்ன செய்கிறாங்க, டிவியில் வராங்க, 8ஆம் தேதியா 8ஆம் தேதி கல்யாணமாக இருக்குது, அதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றவாங்க. உடனே தாலியை கொண்டு போய் கோயிலில் போடுன்றவாங்க. எங்க இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு தாலியை கொண்டு போய் கோயிலில் போட முடியுமா?
முடியாது தான்.
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதுக்கு என்ன காரணம்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அவங்க அதை விட்டுட்டு இவங்க தப்பிக்கிறதுக்காக சொல்லிடுறது, 8ஆம் தேதி வருது, 5ஆம் தேதி வருது, 13 சரியில்லை, 22 சரியில்லைன்னு ஏதோ நம்பர் மேலே பழியை போட்டுட்டு இதை செய்யுங்கன்றது. அவங்களும் பாவம் இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு கொண்டு போய் போட்டுட்டு அதுக்கப்புறம் நடக்கலைன்னா எங்கே போய் கேட்பாங்க? அது தவறான கருத்து. அப்படி எதுவுமே கிடையாது.
இப்போ நியூமராலஜி பார்க்கலாமா வேண்டாமா? அப்போ ஜாதகம் பெருசா நியூமராலஜி பெருசா? இப்போ பெயரில் வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நாம எழுத்து கொடுத்துருக்காங்க, உண்மைதானே? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அசுவதி நட்சத்திரம்னா லானால வைங்க, லக்ஷிதா, பையனாக இருந்தால் லக்ஷ, அந்த மாதிரி வையுங்க அப்படிங்கிறாங்க. அசுவதியில் பிறந்த குழந்தையெல்லாம் தெய்வாம்சம் பொருந்தியதுங்கிறாங்க. அப்போ அந்த நியூமராலஜி அந்த குழந்தை போய் இந்த தேதியில் தப்பாக பிறந்துருச்சு, நீ பிறந்த தேதி தான் சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கனாக்கா நேரம், தேதி இதெல்லாம் பார்த்து குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறாங்க. இதுக்கும் இதுக்கும் விதி பிராப்தமா மதி பிராப்தமா?
ஜோதிடம் பெரியதா நியூமராலஜி பெரியதா அப்படின்னு அருமையான கேள்வியை முன் வச்சுருக்காங்கன்னா, அது வந்து ஜோதிடமும் பெயரியலும் வேறு வேறு கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். உட்காந்து கால்குலேஷன் போட்டு எடுக்கிறது ஜோதிடம், அதிலிருந்து எசன்ஸ் தான் நியூமராலஜி. நீங்கள் நியூமராலஜியில் சொல்கிறது அப்படியே ஜோதிடத்துலேயும் வரணும், இருக்கணும் அப்படின்னா ஜாதகம் கரெக்டாக, இல்லை ஜாதகம் தப்பு, இல்லை பேரியல் நம்ம கணிக்கிறது தப்பு. அதுக்கு தான் என்ன செய்யணும் அப்படின்னா, பிறந்த தேதியை வச்சு மட்டுமோ இல்லை பிறந்த தேதியோட டோட்டலை வச்சு மட்டுமோ நம்ம கணிக்கவே கூடாது. அதே மாதிரி பேரோட டோட்டலை மட்டும் என்ன செய்வாங்கன்னா, பெரும்பாலும் எல்லாரும் வைக்கிறது என்ன அப்படின்னா 41, 33, 37 இந்த மாதிரி ஜென்ரலாக வைப்பாங்க. அது தவறான கருத்து. முதல்ல எந்த எழுத்தில் வச்சாலும், அண்ணா சொன்ன மாதிரி எள்ளில் வைக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம், லக்ஷனா லக்ஷ்மணன் இந்த மாதிரி பேர் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பேர் மட்டுமே வேலை செய்யாது. ஏன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவேன், நான் ஜென்ரலாக சொல்லுவேன், கருணாநிதினு பேர் வச்ச எல்லாருமே சிஎம் ஆகிறது கிடையாது. அவர் உன்னதமான மனிதர், அவர் மாதிரி மூளை வேலை செய்கிறது யாருக்கும் வேலை செய்யாது, இறந்தும் மூளை வேலை செய்யும் அவருக்கு. அதனால தான் கடற்கரை இன்றைக்கி அவருக்கு பீச்சில் இடம் கிடைச்சது. மூளை அவ்வளோ வேலை செய்யும் அவருக்கு. இது எப்படி அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு பெயர், தேதி, தேதியோட டோட்டல், பிறந்த பேரில் எல்லாமே செக் பண்ணணும். செக் பண்ணி எது வேலை செய்யுதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணோம்னா அந்த நெகட்டிவ் தாட் எல்லாம் வராது. இன்னொன்று என்ன அப்படின்னா, கோடீஸ்வரன் ஏறலாமா, பேரை மாற்றினா பெரிய ஆள் ஏறலாமான்னு எல்லாம் கேட்பாங்க. அப்படிலாம் ஆகவே முடியாது. ஒன்று செய்யலாம், உடல் நலம் செக் பண்ணலாம், மனநலம் செக் பண்ணலாம். மனசு சிலருக்கு டெப்ரெஷன் இதெல்லாம் வரும். டெப்ரெஷன்லாம் ட்ரீட்மெண்ட் இல்லாமலே பேர்லேயே கரெக்ட் பண்ணி சரி பண்ண முடியும். இவங்களோட கேரக்டர் இதுதான், இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்கன்னு சொல்லி சரி பண்ணலாம். ஜோதிடத்துலையும் இருக்கும் அது. ஆனால் எல்லாருமே ஜோதிடத்தை என்ன செய்கிறாங்க, எப்போ என்ன நடக்கும், நாளைக்கு இது நடக்குமா, நாளை கழிச்சு இது நடக்குமா, அதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
அதுலேயும் ஒருபடி தாண்டி நியூமராலஜியில் செய்ய முடியும். ஜோதிடம் பெருசாக நியூமராலஜி பெருசானா ரெண்டும் ஒன்று தான். ரெண்டும் அவசியம், நியூமராலஜியும் அவசியம் பார்க்கணும். ஆனால் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, புக்லையும் கேலண்டர்லையும் பின்னாடி அதை பார்த்துட்டு போயிடுறாங்க. இன்றைக்கி எத்தனை பேர் நியூமராலஜி பார்க்குறாங்க, கடையில் விற்கிற புக்கை வச்சு பார்த்துட்டு போயிடுறாங்க. அந்த புக்கில் உண்மையான செய்திகள் பாதி இருக்கிறது இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொன்னீங்க நியூமராலஜியை வச்சு ஒரு மனநிலை உடல்நிலை இதை சரி பண்ணலான்னு. அப்போ தசாபுத்தி என்ன பண்ணும்? தசாபுத்தி ஒத்துழைப்பு கொடுத்தா தானே அது வேலை செய்யும். இல்லை தசாபுத்தி வந்து இதுக்கு தொடர்பு பண்ணாதா? இதில் வந்து இந்த நியூமராலஜி பாதிப்பு வருது பார்த்தீங்களா ஐயா? இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா இதுக்கு பரிகாரங்கள் உண்டா?
உங்களுக்கு நான் ஜென்ரலாக இறைவன்கிட்ட கேட்டுட்டு தான் இதையும் செய்வேன். என்கிட்ட ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா இறைவன் வந்து என் மூலமாக அவங்களுக்கு ஏதோ செய்யணும்னு நினச்சி தான் என்கிட்ட அனுப்புகிறாங்கன்னு நான் நினைப்பேன். அப்போ அந்த டயத்தில் அவங்களுக்கு தசாபுத்தியும் சரியாக இருந்திருக்கும், அதனால தான் என்னை தேடி வர்றாங்க. அதில் கருத்து மாறுபாடே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஏன் வரணும், நேற்றே வந்திருக்கலாமே, இல்லை நாளை கழிச்சு வரலாமே. இன்றைக்கி ஏன் வர்றாங்க அப்படின்னா அந்த தசாபுத்தி காலகட்டங்கள் எல்லாமே வேலை செய்ய போது இன்றைக்கி என்னை தேடி வர்றாங்க. எவ்வளோ பேர் இருக்கும்போது இவங்க மட்டும் என்னை தேடி வர காரணம் என்ன? என் மூலமாக அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு இருக்குது. அது ஒன்று. ஆனால் அடுத்த கேள்வினா,
இப்போ இதில் நான் கேட்குறது என்னன்னாக்கா, இதுக்கு வந்து நியூமராலஜியே தப்பாக போயிடுச்சுங்க. சரியாகவே இருக்குது, பேரும் கரெக்டாக வச்சுட்டாங்க, ஜாதகமும் நல்லா இருக்குது. இப்போ பிறந்த தேதிக்கு கரெக்டான பேர் வச்சு நியூமராலஜரை பார்த்து எல்லாமே பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் அவனுக்கு திருமண வாழ்க்கையில் பாதிப்பு வருது. ஒன்று பொண்டாட்டி மிரட்டுறான், இல்லைன்னா புருஷன் மிரட்டுறான். இதுக்கு ஒரு சாதாரணமாக பொதுவாக ஒரு பரிகாரம்.
இதுக்கு தான் பெயரை சொல்லிலே என்கிட்ட திருமண பொருத்தம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சிலர் என்னை கேட்பாங்க. நான் யாருக்காகவும் எதுக்காகவும் வந்தவங்க சந்தோஷமாக போகணுங்கிறதுக்காக நான் பொய்யோ சமாளிக்கிறதோ செய்கிறது இல்லை. தாமத திருமணம் தான் ஆகும் அப்படின்னா உண்மையை சொல்லிடுவேன். 28 29 வயசு ஆகுங்க, அவசரப்படனா படிக்க வைங்க, இல்லை வேலைக்கு அனுப்புங்கன்னு சொல்லிடுவேன். இல்லை சார் இந்த மாதிரி வயசாச்சு செஞ்சு பக்கத்து வீட்டுக்காரன் 1000 கேட்பான், சொந்தக்காரன் 1000 கேட்பான். அவனுக்காக நீங்கள் கட்டி வச்சிங்கன்னா கட்டி வச்சு நாளைக்கு பொண்ணு வீட்டில் வந்து உட்காந்தா சொந்தக்காரன் அம்பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பான், கஷ்டப்பட போகிறது நீங்களா சொந்தக்காரனா? அப்போ தாமத திருமணம் நடக்கணும் ஓப்பனாக சொல்லிடணும். தாமத திருமணமாக நீங்கள் வேலைக்கு அனுப்புங்க, இல்லை படிக்க அனுப்புங்கன்னு சொல்லிடணும். பொண்ணுகிட்ட அதுக்கு மாதிரி நம்ம பையன்கிட்டயோ பொண்ணுகிட்டயோ நம்ம சொல்லிடணும், அம்மா இந்த மாதிரி இருக்குது, நம்ம அதை பரமாக பண்ணிக்கலாம் சொன்னால் அவங்களும் ஒத்துழைப்பாங்க. இதில் என்ன அப்படின்னா, சரி கட்டி வச்சிருவோம், அவங்க மல்லு கட்டிட்டு தெரியட்டும்னு சொல்லி கட்டி வச்சிடுறாங்க. ஜோதிடர்களே பாதி பேர் என்ன செய்கிறாங்க, தாமத திருமணமாகவும் தெரிஞ்சிருந்தோம், மாப்பிள்ளைங்க தாமத திருமணம் இருக்குது, பொண்ணுக்கும் தாமத திருமணம் இருக்குது, ரெண்டு பேரையும் கட்டி வச்சிருவோம், அவன் மல்லு கட்டிட்டு இருக்கட்டும் சொல்லி விட்டுருவாங்க. கஷ்டப்பட போகிறது யாருன்னா அப்பா அம்மா தான். இந்த கல்யாணம் முறிவு வந்துடும், வீட்டில் வந்து உட்காந்துருப்பாங்க, பிரச்சனையாகி ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ திருமணமாகலைங்கிற வருத்தத்தை விட பிரச்சனையாகி வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை விட கொடுமை எதுவும் கிடையாது.
ரொம்ப ரொம்ப சிரமம். அதுக்கு என்ன செய்யணும்? முதல்லயே நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருந்துக்கலாம். ஒன்று பரிகாரங்கள் இருக்குது, சின்ன சின்ன பரிகாரங்கள். கோயிலுக்கு போனால் போதும். தெய்வ நம்பிக்கை ஒரு காலத்தையும் கைவிடாதுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தெய்வ நம்பிக்கை ஒரு காலத்தையும் கைவிடாது. எந்த கோயிலுக்கு போனோம், அங்கே பேரை பார்த்துட்டு எந்த கோயிலுக்கு போனோம், போய் என்ன கேட்டால் நான் சொல்கிற ஒரே ஒரு பரிகாரம் என்னென்னா, கோயிலுக்கு போங்க. இந்த அது வாங்கிட்டு போங்க, இது வாங்கிட்டு போங்க, அபிஷேகம் பண்ணுங்க, அதெல்லாம் தேவையில்லை. எந்த சாமியும் லஞ்சம் கேட்குறதில்ல. மனசார கையெடுத்து நம்பிக்கையோட கும்பிட்டீங்களா, சாமி நீங்கள் கேட்குறத நீங்கள் சொல்கிறத கேட்கும், காது கொடுத்து கேட்கும், உங்களுக்கு வேணுங்கிறத செய்யும். நீங்கள் எதுவும் செலவெல்லாம் பண்ண வேணாம், என்ன போகிற செலவு வேணா இருக்கும். மனசார போய் கையெடுத்து நம்பிக்கையாக கும்பிட்டா போதும், தெய்வம் கூட நிற்கும்.
இதில் உங்கள் கருத்துக்கே நான் ஒத்து வரேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், குமரன், குமரேசன், குணசேகரன் இவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா நான் பெரும்பாலும் பார்த்த வகையில் ஒரு 40 வயது வரைக்குமே போராட்ட வாழ்க்கையாக இருக்குது அவங்களுக்கு. அந்த கூழ ஆரம்பிக்கிறது அவிட்டத்தோடைய சாராம்சம், செவ்வாயோட ஆதிக்கம் தான் அதில். அந்த அவிட்டம் எங்கே போய் நிற்கிதுனாக்கா சனி உச்சமடையக்கூடிய இடத்துல ஜோதிட ரீதியாக 1ஆம் பாகத்தில் ஆரம்பித்து கும்பத்தில் போய் முடியுது. காலபுருஷத்துக்கு 10, 11 கூடையவன். அப்போ சுகவாசியாக இருக்க வேண்டியது தானே. 10, 11 கூடையவனுக்கு அந்த செவ்வாயினே வச்சுப்போம். வச்சுக்கிட்டோம்னாக்கா அவனுடைய மகரத்தில் உச்சமடைகிற செவ்வாய் 4ஆம் பார்வையாக தன்னுடைய லக்னத்தை பார்க்குது. அப்போ அவன் கோடீஸ்வரனாகவே இருக்க வேண்டியது தானே, ஏன் வந்து இருக்க விட மாட்டேங்குது? இந்த பிறந்த தேதியை விட்டுருங்க. நீங்கள் சொல்கிற அந்த குமரன், குமரேசன், கணேசன் பெரும்பாலும் இது ஒரு பக்கம். அதே மாதிரி அவங்க மரணம், இந்த செவ்வாய் ஆதிக்கத்தில் வரவங்களுக்கு மரணம் ஜனிக்கும் பொழுது கடன்காரனாக இருந்து சாவுறாங்க. இது எதனால்?
அருமையான கேள்வி முன் வச்சுருக்காங்க. அதாவது நியூமராலஜினா என்ன அப்படின்னு இதில் முடிச்சிடலாம். என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச கணேசங்கிறவர் ஒரு காலேஜ் பிரின்ஸ்பாலாக, கவர்மெண்ட் காலேஜ் பிரின்ஸ்பாலாக ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமும் ப்ரைவேட் காலேஜஸ்க்கு கன்சல்டண்ட்டாக நல்ல பொசிஷன் உள்ளவங்களும் இருக்காங்க. குணசேகரங்கிற பேர் உள்ளவங்களும் நல்ல பொசிஷன் உள்ளவங்களும் இருக்காங்க. ஆரம்பத்துலேருந்தே நல்ல பொசிஷன்லாம் நல்லா இருந்து வந்தவங்களும் இருக்காங்க. அப்போ எங்கே மாறுபடுது? அப்போ ஒரு குறிப்பிட்ட அதான் முதலே சொன்னேன் நான், கருணாநிதினு ஒரு பேர் சொன்னேன் நான். கலைஞர் கருணாநிதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் பிறந்த தேதி மாறும், வருஷம் மாறும், அப்போ டோட்டலும் மாறும். அந்த எம் கருணாநிதினு எல்லாருக்குமே இனிஷியல் எம்மாக இருக்குமா? அப்போ இனிஷியல் மாறும். இனிஷியலுங்கிறது ரத்தம். அப்போ இனிஷியல் மாறும்போது அந்த பலனும் மாறும். அப்போ யாருக்குமே அந்த குறிப்பிட்ட பேரில் எல்லாருக்குமே ஒரே டேட் ஆஃப் பர்த்தோ இல்லை தேதி மாதம் வருஷம் கூட்டி வந்த டோட்டல் ஒரே மாதிரியோ இல்லை இனிஷியல் ஒரே மாதிரியோ இருக்கிறதில்ல. பேர் வேணால் காமனாக இருக்கலாம். அப்போ அந்த காமனாக இருக்கிற பேரில் இருக்கிற ஒரு 10-20% பேசிக் கேரக்டர் மட்டும்தான் இருக்குமே ஒழிய ரொம்ப பாதிப்பு தர்றது இருக்காது. அது எதை வச்சு பலன் மாறுது அப்படின்னா இனிஷியலை பொறுத்து மாறும்.
எல்லாருக்கும் ஒரே இனிஷியல் இருக்கிறது இல்லை. அப்படி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி ஒரே இனிஷியல் நான் இதையும் செக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணாமல் சொல்லலை. 3.5 லட்சம் பேரில் எவ்வளோ செக் பண்ணியிருப்பேன் என்பதை எடுத்து பார்த்துக்குங்க. ஒரே பேர் உள்ளவங்க, அந்த ஒரே பேர்லேயும் ஒரே டேட் ஆஃப் பர்த் உள்ளவங்க, அதுவும் ஒரே வருஷத்தில் பிறந்தவங்க, இனிஷியல் ஒரே மாதிரியா இருக்கா, அவங்கெல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்களா, இல்லை இனிஷியல் மாறி இருக்கா, வருஷம் மாறி இருக்கா, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு தான் அந்த கருத்தை சொல்கிறேன் நான். அப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒரே மாதிரி இருக்கிற ஒரே பேர் உள்ள, இப்போ அந்த உதாரணத்துக்கு என் பேர் சிவகுமார், நடிகர் சிவகுமார், அவர் எங்கேயோ பீக்கில் போய் நிற்கிறாரு. பசங்களும் நடிகராக இருக்காங்க. என் பையன் நடிகராக கிடையாது, நானும் நடிகராக இல்லை. அப்போது எங்கே மாறுது? ஒரு குறிப்பிட்ட பேர் உள்ளவங்க இப்படி தான் இருக்காங்கன்னு நம்ம அந்த குறிப்பிட்ட கருத்துக்கு வர முடியாது. என்ன காரணம்னா இனிஷியல் மாறும், பிறந்த தேதி மாறும், இல்லை வருஷம் மாறும், ஏதோ ஒரு சேஞ்சஸ் இருக்கும், அதை பொறுத்து மாறும். ஈவன் இன்னொரு கருத்தையே சொல்கிறேன். ரெட்டை பிறவிகளுக்கு ஒரே தேதியில் பிறந்திருப்பாங்க, அடுத்தடுத்த நிமிஷத்துலேயோ இல்லை செகண்ட்ஸ்லேயோ பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கே ஒரே குணங்கள் இருப்பது இல்லை, ஒரே மாதிரி வாழ்க்கை இருப்பது இல்லை.
நன்றி ஐயா, உங்களுடைய சிறப்பான கருத்துக்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும்.